ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா மட்டன் கிரேவி செய்யறது எப்படிங்கறத பார்க்க போறோம். இப்ப வந்து அதுக்கு தேவையானது வந்து மட்டன் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் இப்ப குக்கர்ல விட்டு ஒரு நாலு விசில் விட போறேன். நீங்க வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மட்டன் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்ப வேக வைக்கும் போது மசாலா எதுவுமே போடல. ஆஹ் கொஞ்சமா மஞ்சத்தூளும் உப்பு போட்டு தான் நான் வந்து வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்க்க போறேன். நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. டிஃப்ரெண்டாவும் இருக்கும், டேஸ்டியாவும் இருக்கும். கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா இதுல ரொம்ப தண்ணி அதாவது கறி வேகிறப்ப தண்ணி அதுலயும் கொஞ்சமா வரும். அதனால ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இப்ப நான் இப்ப அடுப்பை பத்த வச்சு ஒரு நாலு விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம மசாலாக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப நான் வந்து அதாவது வெங்காயம், நீங்க சின்ன வெங்காயம் வச்சிருந்தீங்கன்னா ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் டேஸ்டியா இருக்கும். என்கிட்ட இல்ல, பெரிய வெங்காயம் தான் இருக்கு. பூண்டு, இஞ்சி, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, தனியா கொஞ்சம், சிகப்பு மிளகாய், தேங்காய், இது எல்லாமே நான் இப்ப அரை கிலோக்கானதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். கிரேவி நிறைய வேணும்னா அந்த மாதிரி செய்யலாம். கொஞ்சமா வேணும்னா அதுக்கு தகுந்தபடி நான் போட்டிருக்கிற அளவை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன். எனக்கு இப்ப கிரேவி நிறைய வேணுங்கிறதுனாலதான் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்ப ஒரு கடாயில எண்ணெயை விட்டுக்குங்க. இப்ப நம்ம எடுத்திருக்கிற அந்த பொருள், அதாவது நம்ம மட்டனுக்கு ஆஹ் செய்ய போற மசாலா, அதை வந்து ஆஹ் கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வதக்கி எடுத்துக்குங்க. நான் வந்து அந்த சீக்கிரமா வதங்குற அந்த பொருள்லாம் சீக்கிரமா முதல்ல போட்டுடுறேன். அதாவது தனியா, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை இதெல்லாமே போட்டு அதுலயே வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாமே அடுத்தடுத்து இன்க்ரீஸ் பண்ணி போடுங்க. ஆஹ் நல்லா வந்து வதங்கணும். ஒரு பச்சை ஸ்மெல் போனதுக்கு வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்பதான் நம்ம மசாலா ஆட் பண்றப்ப அந்த பச்சை வாடை வராது. அந்த வறுத்த ஸ்மெல்ல நல்லா சூப்பரா சுவையா இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஆஹ் சின்ன வெங்காயம் ஆட் இருந்துச்சுன்னா நீங்க ஆட் பண்ணி பாருங்க, அது ஒரு டேஸ்டியா இருக்கும். நான் இப்ப பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டிருக்கேன். இப்ப வதக்குறப்ப நம்ம கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். அதனால நம்ம இப்ப வந்து கொஞ்சமா போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து சிகப்பு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியா வேணும் அப்படின்னா மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகாய் எடுத்திருக்கேன். சிகப்பு மிளகாய் இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகாய் இருந்தாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம், உங்க விருப்பம். ஆஹ் ஆனா இதுக்கு நீங்க சிகப்பு மிளகாய் போட்டீங்கன்னா டேஸ்டா இருக்கும். பச்சை மிளகானா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். தேங்காய் வந்து கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அப்புறமேட்டுக்கு கிரேவி இனிப்பா தெரியும். அதனால தேங்காய் வந்து லாஸ்ட்ல வந்து நீங்க அது பாலா ஆட் பண்ணாலும் ஓகே தான். பட் இதுல போட்டு நீங்க வறுத்து எடுக்கிறப்ப அந்த மசாலாவோட சேர்த்து வரும். அதனால கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த மாதிரி நீங்க இதுலயே போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நல்லா எல்லா போட்டிருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜார்ல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வந்து நல்லா வதங்க விட்டுட்டோம். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆற விட்டு செய்யலாம். நீங்க வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு இந்த மாதிரி வந்து நீங்க வந்து இந்த மாதிரி மசாலா வந்து மட்டன்ல ஆட் பண்ணி சிக்கனோ மட்டனோ எதுவா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்டியா இருக்கும், டிஃப்ரெண்டாவும் இருக்கும். இப்ப நான் வந்து வதக்கி வச்சிருந்த மசாலா வந்து ஆறிடுச்சு. இப்ப நான் வந்து மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு கொஞ்சமா லைட்டா உப்பு போட்டு சேர்த்துக்குங்க. நம் நம்ம மட்டன் வேக வைக்கிறப்பையும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால இதுலயும் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க வந்து எல்லாமே மிக்ஸ் பண்றப்ப பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப நான் வந்து தண்ணி விடாம கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் லைட்டா தண்ணி ஊத்தி இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு கடாயில எண்ணெயை விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், அதாவது ஒரு ரொம்ப பெரிய வெங்காயமா இருந்தா ஹாஃப் வெங்காயம் போடுங்க. அதாவது அரை வெங்காயம் போட்டீங்கன்னா போதும். ரொம்ப சின்னதா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு வெங்காயமா போட்டுக்கோங்க. நல்லா வதக்க விடுங்க. ப்ரௌன் கலர்ல வரணும். பச்சையா இருக்கும் போது அடுத்தது வந்து பொருளை நீங்க ஆட் பண்ணக்கூடாது. நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து வெங்காயத்தோட ஸ்மெல் நல்லா வரும். நீங்க வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சப்பாத்தி வேணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரியாவே செஞ்சீங்கன்னா பிள்ளைங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது. இது வந்து இந்த டேஸ்டே தனியா இருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப விருப்பமாவும் இருக்கும். வீட்டுல பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப நான் தக்காளி வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், அதுவுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நான் குக்கர்ல வேக வச்சிருக்கிற மட்டனை வந்து அதை எடுத்து அதுல சேர்க்க போறேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்ப நான் விசில் எடுத்து விட்டு பார்த்துட்டேன். மட்டன் நல்லா நல்லா பூ போல வெந்திருக்கு. நீங்க அதை வந்து அதுல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இப்ப நம்ம மிக்சியில போட்டிருக்கிற அந்த பொருட்கள் எல்லாமே, அதாவது நம்ம கிரேவிக்கு தேவையான பொருள் எல்லாமே சேர்த்திருக்கோம். அரைச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதுல வந்து ஆட் பண்ண போறோம். இப்ப அதை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா தண்ணி வந்து அதுல மிக்சியில இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கிற அந்த மசாலாவெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டு அதுலயும் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க.
இந்த கிரேவியை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டென் நிமிட்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா கிரேவி நல்லா திரண்டு வந்திருக்கு. அந்த போட்டிருக்கிற எண்ணெய் மேல மிதங்கி வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல இறக்கி சப்பாத்தியில நீங்க சேவ் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. Bye guys.